ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய ஆகாமிய கர்மா புத்தகத்திலிருந்து ஒன்பதாவது சாப்டர் விதியை வெல்ல முடியுமா? வாங்க கேட்கலாம். விதியை வெல்ல முடியுமா? இந்த ஆகாமியம் என்பது நாம் ஏற்கனவே சேர்த்து வைத்ததும் இல்லை, அதிலிருந்து நாம் எடுத்துக்கொண்டு வந்ததும் இல்லை. இது தெய்வமோ அல்லது சமுதாயமோ நமக்கு கொடுத்ததும் இல்லை. இப்படித்தான் நான் நடந்து கொள்வேன் என்று நாமாக முடிவெடுத்து நாமாக நமது சுய விருப்பத்தை கொண்டு ஏற்படுத்துவதே இந்த ஆகாமியம். அந்த ஆகாமியம் நமது சஞ்சிதத்தின் கட்டுப்பாட்டிலோ அல்லது பிராரப்தத்தின் கட்டுப்பாட்டிலோ அல்லது தெய்வங்களின் கட்டுப்பாட்டிலோ உள்ளது கிடையாது. அது முழுக்க முழுக்க நமது கட்டுப்பாட்டில் மட்டுமே உள்ளது. நமது முடிவுக்கு மட்டுமே கட்டுப்பட்டது. நாம் எப்படி முடிவு செய்கிறோமோ அப்படித்தான் நமது செயல் அமைந்து விடுகின்றது. நமது சூழ்நிலையின் அமைவுக்கு நமது பிராரப்தம் காரணமாக அமையலாம். ஆனால் அதனுடைய கட்டுப்பாட்டில் அமைந்ததல்ல ஆகாமியம். அது நமது முடிவுக்கு மட்டுமே கட்டுப்பட்டது. அது வேறு எதற்குமே கட்டுப்பட்டது கிடையாது. நம்முடைய ஆகாமியம்தான் எல்லா கர்மாக்களுக்கும் பிறப்பிடமாக அமைந்து எல்லா விதமான மற்ற கர்மாக்களையும் உருவாக்குகின்றது. ஆனால் ஆகாமியம் என்பது நமது முடிவுக்கு மட்டுமே கட்டுப்பட்டது. நாம் விவேகத்துடன் முடிவெடுக்கும் பட்சத்தில் ஆகாமியம் என்பது விவேகத்துடன் கூடியதாக மாறிவிடுகின்றது. நம்முடைய பிராரப்தத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை தீர்க்க நாம் இறைவனை பிரார்த்திக்க வேண்டியதாகி விட்டது என்பதை பார்த்தோம். அந்த இறைவனும் நமது சஞ்சித கர்மாவில் நமக்கு பொருத்தமானதை எடுத்து கொடுத்து நமது பிராரப்த பிரச்சனைகளை சீரமைத்து கொடுப்பதாக பார்த்தோம். சஞ்சித கர்மா நமது கைவசம் இல்லாவிட்டாலும் எல்லா கர்மாக்களுக்கும் மூலமான ஆகாமிய கர்மா முழுமையாக நம் கைவசமே உள்ளது. இதனால் நமது பிராரப்தத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கும் வாய்ப்பு நம் கைவசமே உள்ளது. நமது ஆகாமியம் அனைத்தும் நற்செயலாக அமைந்திடும் பட்சத்தில் அவையே நமது தீவினைகள் அனைத்துக்கும் மாற்று மருந்தாக அமைந்து விடுகின்றது. ஜாதக ஜோதிடங்கள் அனைத்தும் பிராரப்தத்தை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியும். விசேட பயிற்சிகள் பெற்றவர்கள் சஞ்சிதத்தை கூட ஓரளவு கூறிவிட முடியும். ஆனால் ஆகாமியத்தை கூற எவராலுமே முடியாது. ஏனெனில் அது எந்த கணக்கிலும் இதுவரை வந்ததில்லை. ஆகாமியத்தை பற்றி கூற தெய்வங்களால் கூட முடியாது. நமது ஆகாமிய கர்மாக்கள் அனைத்தும் நமது பிராரப்த கர்மாவில் குறுக்கிடும் காரணத்தினால் ஜோதிடர்கள் நமது எதிர்காலத்தை பற்றி கூறும் கணிப்புகள் பெரும்பாலும் பொய்யாகி விடுகின்றன, தவறி போய் விடுகின்றன. நமது ஆகாமியம் நேரடியாக பிராரப்தத்தில்தான் பங்கேற்றுக் கொள்கிறது. அது போகவும் எஞ்சியிருக்கும் ஆகாமிய கர்மாக்களே சஞ்சித கர்மாவாக சேமிப்புக்கு சென்று விடுகின்றன. நற்செயல்களை செய்ய வேண்டும் என்ற முடிவுடன் செய்யப்படும் ஆகாமிய கர்மாக்கள் நற்பலன்களை தரும் வகையில் நமது பிராரப்த கர்மாவுடன் இணைந்து விடுகின்றன. நற்செயல்களை புரிந்து நமது பிராரப்த கர்மாவை வகைப்படுத்துவதை விட்டுவிட்டு பூஜைகள், பரிகாரங்கள் என்று அலைவதானது கையில் வெண்ணெயை வைத்துக்கொண்டு நெய்க்கு அலைவது போன்றதுதான். நற்செயல்களை புரிவது என்பது யாகங்களை விடவும் பூஜைகளை விடவும் உயர்ந்தது.
நற்செயல்களை புரியும் ஒருவனுக்கு தெய்வங்கள் கூட தங்கள் உடைகளை இறுக்கி கட்டிக்கொண்டு உதவிக்கு ஓடி வரும் என்று வள்ளுவரே இது பற்றி குறிப்பிடுகிறார். பேச்சு வழக்கில் நல்லதுக்கு காலமில்லை என்று பலரும் கூற கேள்விப்பட்டிருக்கலாம். நம்முடைய முன்னோர்கள் அமைத்த பழமொழிகளில் பல புதிர்களை போன்று அமைந்து விட்டதால் ஒவ்வொருவரும் அவர்களது மனதுக்கு ஏற்றவாறு விளக்கத்தை கொடுத்து விடுகிறார்கள். ஒருவர் பிறருக்கு உதவி செய்தும் அந்த உதவியை பெற்றவர் விசுவாசமாக நடந்து கொள்ளாத நிலையில் அப்படி உதவி செய்தவர் மனம் நொந்து இது கலிகாலம், இங்கு நல்லதுக்கு காலமில்லை என்று கூறிவிடுவார். உண்மையில் இந்த பழமொழி நமது நற்செயலுக்கு உற்சாகம் ஊட்டும் ஒன்றாகவே அமைந்துள்ளது. நாம் ஏதாவது ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் போது நேரம் காலம் பார்த்து ஆரம்பிப்பது வழக்கம். ஆனால் நற்செயல்களை புரிவதற்கு கால நேரங்களை பார்த்து கொண்டிருக்க வேண்டாம் என்பதை அறிவுறுத்தவே இந்த பழமொழி இப்படி கூறப்பட்டுள்ளது. நேரம் காலம் பார்க்காமல் நற்செயல்களை செய்திடுவாயாக என்பதுதான் இதன் உண்மையான பொருள். இதுதான் ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய ஆகாமிய கர்மா புத்தகத்தில் இருந்து ஒன்பதாவது சாப்டர் விதியை வெல்ல முடியுமா இதோடு நிறைவடைகிறது. நான் வாசித்து காட்டிய விதங்களில் உங்களுக்கு சரியாக புரியவில்லை எனில் ஏதேனும் குழப்பங்கள் இருந்தால் புத்தகத்தை ஒருமுறை வாங்கி படித்து இதில் உள்ள விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.